வணக்கம் தமிழா. அனைவருக்கும் எழுபத்தி இரண்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நம் வீர வணக்கம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் சுதந்திர தேவியின் தூண்களை, சுதந்திர வரலாற்றை கேளுங்களே, சுதந்திர வரலாற்றை கேளுங்களே. வணிகம் செய்ய வந்த வஞ்சகர்கள் செய்த சூழ்ச்சி பிரிவினையை உருவாக்கி போர் பூசல் உண்டாக்கி அடிமை என்று ஆணையிட்டு அந்நியர்கள் ஆண்டார்கள். அடிமை என்று ஆணையிட்டு அந்நியர்கள் ஆண்டார்கள். நம்மவர்கள் மனையாளை பிரிந்து, மக்களை பிரிந்து, பொன்பொருள் இழந்து, பூர்வீகம் கடந்து, எழுத்துரிமை இழந்து, பேச்சுரிமை பொய்த்து, சிறையிலே அடைக்கப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, பசியும் பட்டினியுமாய் பல போராட்டங்களை கடந்து, பல லட்சக்கணக்கானோர் தன் இன்னுயிரை தந்து, இரத்த வெள்ளத்திலே மிதந்து, அகிம்சை மூர்த்தியின் தலைமையில் அந்நியனை வெளியேற்றி நள்ளிரவில் பெற்றதே சுதந்திரம். மூவர்ணக் கொடி பறந்தது, முதல் வணக்கம் தொடர்ந்தது. ஒழுக்கமுள்ளவராய் உயர்ந்து, உயர்கல்வியிலே சிறந்து, தலைமை பொறுப்பேற்று தாய்நாட்டை வழிநடத்த வாருங்களை. தீய சக்திகளை களைந்து தீர்வு எழுதுங்களை. பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து தாய் நாட்டை வல்லரசாக்க, தாய் நாட்டை வல்லரசாக்க, நாம் ஏவுகணை நாயகன் கண்ட கனவை நனவாக்க, இத்தரணியை உயர்த்த இளைஞர்களாகிய நீங்கள் இன்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். பாரதம் உங்களையே நம்பியிருக்கு. பாரதம் உங்களையே நம்பியிருக்கு. பற்பல பதவிகள் காத்திருக்கு.